அன்புள்ள சகோதரர்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த நாளை அல்லாஹு தஆலா யூதர்களுக்கு கொடுத்திருந்தான், அவர்கள் இந்த நாளை அடைவதில் தவறுவிட்டார்கள். கிறிஸ்தவர்களுக்கு அல்லாஹு தஆலா கொடுத்திருந்தான், அவர்களும் அதனை தவறவிட்டார்கள். சரியான நாளில் இந்த ஜும்மா தினத்தை அடைந்த ஒரு சமுதாயமாக முஸ்லிம்களாகிய நாங்கள் இருக்கிறோம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். முதலாவது செய்தி, ஜும்மா தினம் எங்களுக்கு உரிய நாளில் அடைந்ததை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள், எங்களுக்கு சொன்னார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். இது ஒரு செய்தி. இரண்டாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு முஸ்லிமுடைய ஈதாக இந்த ஜும்மா தினத்தை சொன்னார்கள். ஒவ்வொரு முஸ்லிமுடைய பெருநாள் தினமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, பெருநாள் தினம் என்பதை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பார்வை இருக்கிறது. முஸ்லிம் அல்லாதவர்களை பொறுத்த வரைக்கும் பெருநாள் தினம் என்றால் சாராயம் கட்டாயமா என்ன செய்யணும், இருக்கணும். அது இல்லாத ஒரு பெருநாளா, அது இல்லாத ஒரு நாள் ஒரு பெருநாளா என்ற உணர்வு அவரிடத்துல இருக்கிறது, ஆழ் மனதிலே இருக்கிறது. அதனாலதான் எந்த நாளைக்கும் இல்லாத மாதிரி பெருநாள் நாள்ல முப்பத்தஞ்சு பேர் எப்படி ஒரு நாளைக்கு என்ன செஞ்சிருவாங்க, செத்துருவாங்க. எங்கேயாவது மோதி ஆக்சிடென்ட் பட்டு சந்தோஷமா இருக்கிற வேண்டிய நாள்ல முப்பத்தஞ்சு நாற்பது பேர் ஒருத்தர் சாகுறான்னு சொன்னா அவர்களோட சந்தோஷத்துல என்ன பதிஞ்சிக்கு தெரியுமா? இந்த குடித்தல் தான் பெருநாள், அல்லது பட்டாசு கொளுத்துதல் தான் பெருநாள். இஸ்லாமிய சமுதாயத்தில் மட்டும்தான் வணக்கம் தான் பெருநாள் என்கின்ற ஒரு பதிவு என்ன செய்கிறது இருக்கிறது. என்னதான் ஆடை போட்டு விட்டாலும், என்னதான் இருந்து விட்டாலும், அன்றைக்கு என்றைக்கும் இல்லாத கிரௌட் அன்றைக்கு ஏன் வருது தெரியுமா? எல்லாரும் ஒன்று சேர்றது ஒரு விஷயம். இரண்டாவது, தொழாது விட்டால் பெருநாளே இல்லை என்கின்ற ஒரு மனப்பதிவு என்ன செய்கிறது இருக்கிறது. ஜும்மாவுக்கு வராதவர்கள் அன்றைக்கு என்ன செஞ்சிருவாங்க, வந்து விடுவார்கள். தானே தன்னை வருடத்துக்கு ஒரு முறை முஸ்லிம் என்று நிரூபிக்கக்கூடியவர்கள் அங்கதான் என்ன செய்வாங்க, வரக்கூடிய ஒரு காட்சியை நாம் என்ன செய்வோம், பார்ப்போம். முஸ்லிம் சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் வணக்கம் என்பதுதான் பெருநாளாக அமையும். அந்த வணக்கத்துக்கு அவர்கள் தயாராகின்ற அந்த தயாராகுதல் தான் பெருநாளாக அமையும். அன்புள்ள சகோதரர்களை, இதனால் தான் இந்த முஸ்லிம் சமுதாயத்துல பார்க்கலாம், நம்ம மற்றவர்களை சந்திக்க போகிற நேரத்துல தான் ட்ரெஸ் எல்லாம் அழகாக கொடுத்து வாசம் பூசி போகணும். காலையில ஆறரைக்கு ஏழு மணிக்கு என்ன செய்யுது, பெருநாள் தொழுகை நடக்குது. அப்ப அதனால எந்த முஸ்லிமாவது இப்படி யோசிச்சிருக்கிறானா, என்ன நம்ம போய் போலாம் தொழுதுட்டு வந்துருவோம், அதுக்கு பிறகு குளிச்சு ரெடியாகி வாசம் பூசிட்டு போன்னு நினைக்கல. காலையோட காலையாக எழுந்து உடலெல்லாம் அழகுபடுத்தி வணக்கத்துக்கு போவதாக இருந்தாலும் கூட தான் வாசங்களோடு போய் சேர வேண்கின்ற மனப்பதிவு என்ன செய்து இருப்பதை நம்ம பார்க்கிறோம். எனவே இஸ்லாமிய சமுதாயத்தில் எந்த வணக்கத்திற்காக நாம் வாசம் பூசி அழகாக உடுத்து தயாராகிறோமோ அதை ஜும்மா தினத்தில் நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை எமது சமுதாயத்துடைய பெருநாள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதனாலதான் பல நபித்தோழர்கள் அந்த பெருநாள் தினத்திலே, அதாவது ஜும்மா தினம் பெருநாள் தினத்திலே வந்த பெருநாள் தினத்திலே வந்து சேர்ந்துட்டா இஜ்தமா ஃபீக்கும் ஈதா, உங்கள இரண்டு பெருநாள்கள் என்ன செய்து விட்டன, வந்து விட்டன என்று சொல்லக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்கிறோம். எனவே ஒரு முஸ்லிமுடைய பார்வையில் பெருநாள் என்பது, ஒரு ஜும்மா தினம் என்பது ஒரு மிகவும் சந்தோஷமிக்க ஒரு நாளாக அவருக்கு என்ன செய்யணும், இருக்க வேண்டும். அவர் சந்தோஷமாக அதை எதிர்பார்க்க வேண்டும் என்பதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் இந்த ஜும்மா தினத்துல விடுமுறை அமைந்து விட்டதனாலதான் நிறைய பேர் இந்த வெள்ளிக்கிழமை சந்தோஷமா பார்க்கிறாங்க. ஜும்மா தினத்துல இபாதத்து அமைஞ்சு விட்டது என்றால் சந்தோஷமா பார்க்கிறவர்கள் குறைவு. இன்றைக்கு வேலை நாளாக இருந்து ஜும்மா அமைஞ்சதுன்னு வைங்க, அவ்வளவுதான். இன்றைக்கு பிளஸ் ஒன் அல்லது என்ன பிளஸ் டூ அல்லது O level A level exam நடக்கிற நாளா இருந்ததுன்னு வைங்களேன், அன்றைக்கு அந்த ஜும்மா என்னது, அவ்வளவுதான். ஏதாவது ஒரு வேலையோடு ஜும்மா அமைந்தால் அந்த ஜும்மாவை சந்தோஷமாக பார்க்கின்றவர்கள் குறைவு. வேலை இல்லாமல் அமைகிற நேரத்தில் பார்க்கின்றவர்கள் தான் அதிகம் என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். விடுமுறை வெள்ளிக்கிழமையை விடுமுறையாக எடுத்தல் என்பது ஒரு இபாதத்தெல்லாம் இல்லை. இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் தாலா வியாபாரம் செய்யுங்க என்று சொன்னால் அது வெள்ளிக்கிழமை தான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், ஃபைதா குதியத்தி ஸலாத் ஃபன்தஷிரு ஃபில் அர்த் வப்தகு மின் ஃபத்லில்லாஹ். ஜும்மா முடிஞ்சா வெளியே போய் பிசினஸ் பண்ணுங்கன்றான். ஜும்மா முடிஞ்சிட்டேன்னு சொன்னால் வெளியே போய் பிசினஸ் பண்ணுங்கன்ற ஒரு நாளை சொல்லி அல்லாஹ் சொன்ன நாள் அது, அது வெள்ளிக்கிழமை தான். எனவே விடுமுறையாக இருப்பதனால் தான் சந்தோஷம் என்று நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, நினைத்து விடக்கூடாது. அல்லாஹு தாலா ஒரு இபாதத்தை அங்கே கடமையாக்கி இருக்கிறான். அதற்காக நாமெல்லாம் ஒன்று கூடக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படுகிறது. எனவே அது சந்தோஷமான நாள் என்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது சகோதரர்களே, இந்த வெள்ளிக்கிழமையை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பலவிதமான சிறப்புகள் சொன்னதில் ஒரு சிறப்பு சொன்னார்கள். இந்த வெள்ளிக்கிழமை நாளில் ஒரு நேரம் இருக்கிறது. வெள்ளிக்கிழமை நாளில் ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் நீங்கள் எதனை கேட்டாலும் அல்லாஹு தாலா உடனடியாக அங்கீகரித்து விடுவான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். வெள்ளிக்கிழமை நாளில் ஒரு நேரம் இருக்கிறது. ஒரு அடியான் அன்றைய நேரத்தில் என்ன துஆ கேட்டாலும் அங்கீகரித்து விடுவார் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில அறிவிப்புகள் வருகின்றன. அசரிலிருந்து மக்ரிப் வரைக்கும் இமாம் உட்கார்ந்து எழும்புகின்ற அந்த நேரம், அந்த நேரத்துக்கு உட்பட்ட பகுதி அப்படி என்றெல்லாம் வருகின்றன. ஆனால் எதுவுமே ஆதாரபூர்வமான செய்திகள் அல்ல, அல்லது நாம் ஆதாரமாக எடுக்கத்தக்க செய்திகள் அல்ல. மற்றபடி ஜும்மா தினத்திலே ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்திலே ஒருவர் வணக்கம் செய்து துஆ கேட்டால், இரண்டரை கா தொழுது துஆ கேட்கிறார் வைங்க, அந்த துஆ உடனடியாக அங்கீகரிக்கப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக அந்த வெள்ளிக்கிழமையை விட்டிருப்பது, வெள்ளிக்கிழமையில ஒரு முஃமின் இந்த துஆ என்ன கூடுதலாக கவனம் எடுக்க வேண்டும் என்பதை என்ன செய்கிறது, சொல்லுகிறது. வெள்ளிக்கிழமையில வந்து கூடுதலாக கவனம் எடுக்க வேண்டும் துஆவுடைய விஷயத்தில். அந்த துஆல ஒரு கவனம் எடுத்து பிரார்த்தித்தால் அந்த நேரம் இறைவன் சொல்லக்கூடிய அந்த நேரத்துக்கு நம்ம வருவோம் என்று சொன்னால் அங்கீகரிக்கப்படும். எப்பொழுதும் துஆல இரண்டு விஷயம் கவனிக்க வேண்டும். எங்கள் மனது ஆசைப்படுகின்ற, கவலைப்படுகின்ற, விரும்புகின்ற நேரம், இன்னொன்று அல்லாஹ் விரும்புற நேரம். நிறைய நிறைய நபர்கள் எப்படி அணுகுவாங்கன்னா துஆவை நம்ம விரும்புற நேரத்துல தான் போவோம். எங்களுக்கு கவலை வந்தால் போவோம், எங்களுக்கு சந்தோஷம் வந்தால் போவோம், நாங்க ஃப்ரீயாக இருந்தால் போவோம். ஆனா தேவையை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றோம், அப்படி போகக்கூடாது. யார்கிட்ட நம்ம நிறைவேற்ற சொல்ல போறோமோ அவன் நேரத்துக்கு தான் நம்ம என்ன செய்யணும், போக வேண்டும். எனவே அல்லாஹு தாலா விரும்புகின்ற நேரம் என்று ஒரு சில நேரங்கள் இருக்கின்றன. அந்த நேரங்களை நாம் என்ன செய்ய வேண்டும், தேடி எடுப்பதில் இந்த வெள்ளிக்கிழமை மிக முக்கியமான நாள். அதுல எந்த துஆ கேட்டாலும் அங்கீகரிக்கப்படும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். எனவே அந்த வகையிலும் இது சிறப்புக்குரிய நாள் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக வெள்ளிக்கிழமையை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி சொன்ன ஒரு சூறாவாக சூரத்துல் கஹ்ஃப் இருக்கிறது. இது ஹசன் தரத்திலே பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. இந்த சூரத்துல் கஹ்ஃபை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமையில் ஓதுவதை சிறப்பித்து சொல்லி இருக்கிறார்கள். வெள்ளிக்கிழமையில் சூரத்துல் கஹ்ஃப் ஓதுவதை சிறப்பித்து சொல்லி இருக்கிறார். ஆனால் நேரம் வகுக்கவில்லை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஜும்மாவுக்கு வந்துதான் ஓத வேண்டும் என்று நேரம் வகுக்கவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் ஒன்று கூடி வெள்ளிக்கிழமையில இந்த நேரத்துல சூரத்துல் கஹ்ஃப் ஓதியதாக எந்த செய்தியும் இல்லை. எல்லாரும் குர்ஆன் எடுத்துட்டு ஜும்மாவுக்கு வந்த நேரத்துல சூரத்துல் கஹ்ஃப் எல்லாரும் கூடி ஓதுற மாதிரியான இந்த இந்த நிலை ரசூலுல்லாஹ் காலத்துல இருக்கவில்லை. மாற்றமாக நீங்க ஜும்மா தினத்தில் மக்ரிபுக்கு முன்னால் எந்த நேரத்தில் ஓதினாலும் அது என்ன செய்யும், அந்த சூரத்துல் கஹ்ஃப் நீங்கள் வெள்ளிக்கிழமையில் ஓதியதாக அங்கீகரிக்கப்படும். எனவே இபாதத்து பல நேரத்துல செய்யணும் என்று நினைக்கக்கூடியவர்கள் அதை முந்தி பிந்தி வைத்துக் கொள்வது நல்லது அவர்களுக்கு. காரணம் என்ன, என்ன செய்யறது வெறுமனே தம் தொழுவது மட்டும்தானா அப்படி என்கின்ற எண்ணங்களை ஷைத்தான் ஏற்படுத்தி விடாமல் இருக்க, சூறாவை நம்ம அசருக்கு பின்னால ஓதுவோம் அல்லது ஜும்மால ஒரு நாள் ஓதுவோம் அப்படின்னு மாற்றி மாற்றி இபாதத்தை பல்வகை தன்மையோடு வைத்துக் கொள்வது எங்களை என்ன செய்யும், கொஞ்சம் ஆர்வமாக கொண்டு வரும்.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.